ஊரக வளர்ச்சித்துறை பணியாளர்கள் பதினாறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினாறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் தூய்மை காவலர்கள், கிராம சுகாதார ஊக்குநர்களுக்காக மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும், மக்கள் நல பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு காலமுறை ஊதியத்தை தற்போது காலமுறை ஊதியமாக நிர்ணயித்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும், பதினெட்டு ஆண்டுகளாக மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி அளிப்பு திட்டத்தில் பணிபுரியும் கணினி உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊராட்சி செயலாளர்களுக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை, தேக்க நிலை ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில அமைப்பு செயலாளர் செல்வம், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் திருவருட் செல்வம், செந்தில், மாவட்ட செயலாளர் முருகன், மாவட்ட பொருளாளர் சந்திரசேகர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், ஊரக வளர்ச்சித்துறை பணியாளர்கள், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.
வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மாநிலம் முழுமைக்கும் மாநில ஒருங்கிணைப்பாளர் தலைவர் ஜான் பாஸ்கோ பிரகாஷ் தலைமையில் மாநிலம் முழுமைக்கும் இரண்டாம் கட்டமாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஊராட்சி பணியாளர்களான தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், ஓஎஸ்டி இயக்குநர்கள், கணினி உதவியாளர்கள், ஊராட்சி செயலர்கள், சுகாதார ஒருங்கிணைப்பாளர்கள், எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் கணினி உதவியாளர்கள் அனைவரின் நலனை கருத்தில் கொண்டு பதினாறாம் கோரிக்கையை வலியுறுத்தி இரண்டாம் கட்டமாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்ட வேளையில் அனைத்து பணியாள பணியாளர்களும் தருமபுரி மாவட்ட மையத்தில் சீரும் சிறப்பாக கலந்து கொண்டுள்ளனர். அதேபோல் நம்முடைய பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் தமிழக அரசு இந்த பதினாறாம் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு மாண்புமிகு மாண்புமிகு முதல்வர் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று ஊராட்சி கா தூய்மை காவலர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் மாத ஊதியம் வழங்கப்படுகிறது. இது எந்த விதத்திலும் வந்து ஏற்றுக்கூடியது அல்ல. காலை முதல் மாலை வரை பணிபுரியும் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள் இரவில் ஓஎச்டி மின் மோட்டார்களை சரி செய்த மோட்டாரை போட்டு பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கப்படும் ஓஎஸ்டி இயக்குநர்கள் இவர்களின் மனநிலை மிகவும் பாதிப்படைந்துள்ளது. இவங்களுடைய வாழ்வாதாரம் பின்தங்கியுள்ளது. ஆகையால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த இரண்டாம் கட்ட ஆர்ப்பாட்டத்தினை முழுமையாக ஏற்று பதினாறாம் அம்ச கோரிக்கையை அரசாணையாக வெளியிட கேட்டுக்கொள்கிறோம். எம் சரவணன், அனைத்து தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர், தருமபுரி மாவட்ட மையம்.